ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு நாலு பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்ட பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காய தக்காளி வதக்கியாச்சு. இது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது இதில் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதக்கியாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கால் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டை தோல் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்காக அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதித்த பிறகு இது கூட நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.